ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா rohit sharma வந்து யங் பிளேயர்ஸ் கிட்டலாம் வந்து கொஞ்சம் ஜாலியோட தான் வந்து நடந்துப்பார். யங் பிளேயர்ஸ்லாம் வந்து நம்ம ஹிட்மேன் பற்றி வந்து சொல்லும் பொழுது எப்போதுமே இந்த சாப்பிட்ற டைமில், ஃப்ரீயாக இருக்க டைமில், ஹோட்டல் ரூம்ஸில் இருக்கிறப்ப அந்த மாதிரி சமயத்துலலாம் rohit sharma seniors கூட உட்காந்து சாப்பிட மாட்டார். எப்போதுமே எங்கள் கூட வந்து தான் வந்து சாப்பிடுவார், நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் இந்திய அணிக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையேயான ரெண்டாவது டெஸ்ட் போட்டி வந்து அடிலைட்டில் வந்து நடக்குது. அதற்கு முன்னதாக பார்த்தீங்க அப்படின்னா ஓவல் கிரவுண்டில் வந்து இப்போ வந்து ஒரு 2 நாள் ப்ராக்டிஸ் மேட்ச் வந்து போயிட்டுருக்கு. இப்போ இந்த 2 நாள் ப்ராக்டிஸ் மேட்ச் வந்து இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் தான் வந்து நடக்குது. ஆனால் வந்து ஆஸ்திரேலியாவுடைய மெயின் டீம்லேருந்து யாருமே வந்து ஆடலை. கிளப் டீமில் ஆஸ்திரேலியா ஏ அணியில் இருக்க வீரர்கள் தான் வந்து இந்த ஸ்குவாடில் வந்து இருக்காங்க. இப்போ இதில் வந்து இது வந்து பிரைம் மினிஸ்டர் 11 அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பிரைம் மினிஸ்டர் 11க்கும் இந்தியாவுக்கும் இடையான மேட்ச் தான் போயிட்டுருக்கு. இதனால் இது வந்து ஒரு ரெண்டு நாள் போட்டி. இப்போ இதில் வந்து நம்ம இந்தியா வந்து டாஸ் ஜெயிச்சு பவுலிங் போடுறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆஸ்திரேலியா அணியை வந்து பேட் பிடிச்சிட்டு இருக்காங்க. அந்த அணியில் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் கிளம்புறாங்கன்னா சாம் கான்டோஸ் மட்டும் வந்து அரை சதம் அடித்து சூப்பராக வந்து ஆடிட்டு இருக்காரு. மற்றபடி இவரை விட்டோம் அப்படின்னா ஜாக் லைட்டன் அவர் வந்து 40 ரன்கள் வந்து அடித்தார். மற்ற வீரர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒற்றை இலக்கத்தில் அவுட் ஆயிருப்பாங்க. அதுலேயும் வந்து 2 வீரர்கள் பார்த்தீங்கன்னா டக் அவுட் வந்து ஆயிருப்பாங்க. இது இப்போ வரைக்குமே வந்து 200 ரன்கள் கூட வந்து அடிக்கல. அதுக்குள்ளே வந்து மெயினான விக்கெட்ஸ் எல்லாமே வந்து அந்த பிரைம் மினிஸ்டர் 11 அணியில் வந்து போயிருச்சு. இன்னொரு புறம் வந்து நம்ம பவுலர்ஸை வந்து நம்ம வந்து பாராட்டி ஆகணும். அதுலேயும் வந்து இந்த வீரருக்கு ஃபியூச்சரில் வந்து நல்ல ஒரு எதிர்காலம் இந்திய அணியில் வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து இந்த பிரைம் மினிஸ்டர் 11 அணிக்கு எதிரான போட்டியில் வந்து சீனியரான பும்ரா வந்து ஆடலை. அவருக்கு வந்து ஒருவேளை இன்ஜுரி ஆயிடுச்சு அப்படின்னா சிக்கலாக போயிடும் அப்படின்னு பும்ரா வந்து ரெஸ்ட்டில் வந்து வச்சுட்டாங்க. அவர் வந்து ஒரு ஓவர் கூட வந்து போடலை. முகமது சிராஜ் வந்து 7 ஓவர் போட்டிருப்பாரு. அந்த 7 ஓவரில் ஒரு விக்கெட் மட்டும் தான் எடுத்தார். ஆகாஷ் தீப் வந்து ஒரு விக்கெட் எடுத்திருப்பார். பிரசித் கிருஷ்ணா ஒரு விக்கெட் வந்து எடுத்திருப்பார். இப்போ வந்து ஆகாஷ் தீப், பிரசித் கிருஷ்ணாவுக்குலாம் பிளேயிங் லெவலில் வந்து வாய்ப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேமில் வாய்ப்பு கொடுத்துருப்பாங்க. அவங்களாம் வந்து அவங்களுடைய பங்குக்கு இது வரைக்குமே 7 விக்கெட் வந்து போயிருக்கு. அதில் வந்து தலா ஒரு ஒரு விக்கெட் எடுத்திருக்காங்க. இன்னொரு புறம் வந்து ஹர்ஷித் ராணா பார்த்தீங்கன்னா 4 விக்கெட்டை வந்து கைப்பற்றியிருக்காரு. கன்சிஸ்டண்ட்டாக வந்து அவர் வந்து பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்ருக்காரு. கடந்த முறை கேகேஆர் கப்பு வாங்குவதற்கும் ஹர்ஷித் ராணா தான் முக்கியமான ஒரு காரணம். ஏன்னா வந்து அந்த 19வது ஓவர் 20வது ஓவர்லாம் வந்து சூப்பராக வந்து போட்டிருப்பாரு. இதுலேயும் ஹர்ஷித் ராணா வந்து செம்மையாக பால் போட்டு போல்ட் ஆகுறாருங்க மனுஷன். ஏன்னா வந்து இப்போ 4 விக்கெட் எடுத்திருக்காரு. இந்த 4 விக்கெட்லையும் வந்து 2 விக்கெட் பார்த்தீங்க அப்படின்னா போல்டு முறையில் தான் வந்து ஹர்ஷித் ராணா வந்து விக்கெட் வந்து எடுத்திருப்பாரு. ஸோ சூப்பராக ஆடிட்டு இருக்காரு. இப்போ இந்த கேமில் வந்து சர்ப்ரைசிங்காக பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட்டுக்கும் ரெஸ்ட் வந்து கொடுத்துட்டாங்க. ரிஷப் பண்ட் தான் வந்து பிரதான விக்கெட் கீப்பர். அவருக்கு வந்து ரெஸ்ட் கொடுத்துட்டு சர்ஃப்ராஸ் கான் கிட்ட வந்து கீப்பிங் பொறுப்பை வந்து கொடுத்துட்டாங்க. சர்ஃப்ராஸ் கான் வந்து ஒரு விக்கெட் கீப்பர் பேட்டர் தான். அப்போ அந்த மாதிரி சூழலில் சடனாக வந்து இவ்வளோ நாள் வந்து ஒன்றும் கீப்பிங் வந்து பண்ணலை, திடீர்னு கீப்பிங் பண்ண சொன்னால் அவர் என்ன பண்ணுவார்? அதனால் வந்து சொதப்பலாக வந்து இருந்தார். அந்த மாதிரி சமயத்தில் தான் வந்து நம்ம கேப்டன் rohit sharma வந்து சும்மா இருப்பாரா? வேக வேகமாக ஓடி போயிட்டு பார்த்தீங்கன்னா சர்ஃப்ராஸ் கானை தலையில் 2 அடியை வந்து போட்டிருப்பார். ஸோ வந்து எந்த ஒரு கேப்டனுமே இந்த மாதிரிலாம் வந்து ஜாலியாக இருக்க மாட்டாங்க, பிளேயர்ஸ்லாம் அடிக்க மாட்டாங்க. நம்ம லோக்கல் cricket இல் உள்ளூரில் விளையாடுறப்ப, லோக்கல் ஆடுறப்ப எப்படி சக பிளேயரை வந்து அடிப்போமோ திட்டுவோமோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா போயிட்டு சர்ஃப்ராஸ் கான் அவர் எதிர்பார்க்கவே இல்லை, தலையில் 2 அடியை போட்டு ஒழுங்காக நில்றா அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா rohit sharma வந்து ஃபன்னியான ஒரு விஷயத்தை வந்து செஞ்சிருப்பார். நன்றி.